பாஜக சார்பில் பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் வசந்தராஜன் உடுமலை சாலையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் முத்துக்குமார் வழங்கிட கேட்கலாம். முத்துக்குமார் வணக்கம், மேலும் விவரம்.
நம்ம பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பாஜக வேட்பாளராக வசந்தராஜன் வந்து போட்டியிடுறாரு. இவர் ஆதரித்து பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலு இப்ராஹிம் உடுமலை சாலையில் தேர்முட்டி பகுதியில் வந்து பொதுமக்கள் வாக்கு சேகரித்தாரு. பின் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கிட்ட கூறும் பொழுது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இப்போ வந்து தேர்தல் அறிக்கை விட்டிருக்கிறது பார்த்தா பாரத பிரதமர் மோடி அவர்கள் அளித்த அத்தனை அறிக்கைகளையும் கொண்டே காப்பி அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. மேலும் பார்த்தீங்கன்னா பாஜகவில் ஏழ்மையான இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்புகளுக்கு தரப்பட்டுள்ளது. திமுக அதிமுக மாறி மாறி ஊழல் செய்து மக்களை ஏமாற்றி வருகிறது. தமிழக மக்கள் இந்த தேர்தலில் சவுக்கடி கொடுக்க தயாராகிவிட்டனர். மேலும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பார்க்கும்போது நகைச்சுவையாக இருக்கிறது. பாரத பிரதமர் எங்கே எதையெல்லாம் செய்து காட்டுறார் அந்த எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவமனை எல்லோருக்கும் வேலை என்பதை நடத்தி கொண்டு காட்டியிருக்கிறார் பாரத பிரதமர். மேலும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இந்த எலெக்ஷனுக்கு பிரகாரம் எட்டு அமைச்சர்களும் மற்றும் வந்து தற்போதுள்ள திமுக எம்பிக்கள் கனிமொழி ராசா அவர்கள் சிறைக்கு செல்வார்னு சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து அதிக அளவு ஆதரவு பெருகிட்டு இருக்குது. இதை வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து பாஜக நிற்கக்கூடிய அனைத்து இடங்களையும் வந்து வெற்றி பெறும்னு சொல்லி அவர் பேட்டி எடுத்தாரு.
விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.